சபை எதுவென்று, சபையின் நிலை என்னவென்று ஆதி கைலாய இறை சூட்சம நூலிலிருந்து சீடர்கள் உரைக்கின்ற அற்புதமான இயல்பு நிலை வார்த்தைகளே சபைதனை உணர்கின்ற அத்தகைய நிலைதனை அவர்கள் மூலமாக பறைசாற்றுகின்ற தன்மையை படிப்படியாக அவர்கள் பெற்று வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்ற நூலே அறியாத பொழுது, ஆற்றலது உண்டு இது சிவசூட்சம புதையலே என்று அறியாத பொழுதும், சிவசீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக, அப்பொழுது வாலை சித்தனுடைய சீடனாக அருகாமையில் இருக்கும் நகரத்தில் இருக்கும் சபை தொடர்பாளனது நிறுவனத்தில் அவனோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அருகாமையில் அவன் போல் நிறுவனம் வைத்திருக்கின்ற ஒரு சிறிய அளவில் வைத்திருக்கின்ற ஒரு மாற்று நிலை கொண்டவன், ஒரு குறுகிய மனப்பாங்கு கொண்டவனாக இவனை காண்கின்ற பொழுதெல்லாம், இச்சீடனை காண்கின்ற பொழுதெல்லாம் வினாக்கள் தொடுப்பது, பல்வேறு வினாக்கள் தொடுத்து அதிலிருந்து பதில்கள் பெற்று செல்வது. அன்றொரு நாள் நிறுவனத்தில் இவன் இறை தொடர்பாளன் சபை தொடர்பாளனோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது விரைவாக அங்கிருந்து இவன் அருகில், இச்சீடன் அருகில் வந்து, எனக்கு ஒரு பதில் வேண்டும், எனக்கு ஒரு பதில் வேண்டும் சாமி கூறுங்கள் என்றான். நீ வினா தொடு என்று இச்சீடன் உரைத்தான். இயல்பு நிலை வார்த்தையில் அவன் உரைத்தான். அவன் வினவினான், சித்தர்களுக்கு எது மிகவும் பிடித்த விஷயம், சித்தர்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும், சித்தர்கள் அதிகம் விரும்புவது எது என்றான். இவன் ஒன்றும் ஞானி அல்ல, எதையும் கற்கவில்லை, இவனை மட்டும் கற்றவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனிடமிருந்து இவனுக்குள் இருந்த ஆற்றலால் இவனோடு பயணப்பட்டான், அது ஒன்றை தான் கற்றிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கிராமங்களில் பல்வேறு இளைஞர்கள், இவன் தொடர்பாளர்கள், நண்பர்களெல்லாம் இவனோடு உலா வந்த பொழுது, பல்வேறு இகலோக நிலைகளில் உலா வந்த பொழுது, இகலோக நிலைகளோடு இவனோடு உலா வந்த இவன் இவனுக்குள் இருக்கும் ஆற்றலை மட்டும் கண்டு உலா வந்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அத்தகைய பேராற்றலை கண்டு இவனோடு பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் வளம் வந்த இவனை கற்ற நிலையை மற்றும் பெற்றவனாய் இவன் உரைத்தான் பதில். இவன் உரைத்தவாறு, சித்தர்களுக்குத்தான் எதையும் பிடிக்காதல்லவா என்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதையும் விரும்பாதவன் தான், எதன் மேலும் பற்று கொள்ளாதவன் தானடா சித்தன் என்று உரைத்த மறுகணம் அவன் அங்கிருந்து மறு வார்த்தை கூறவில்லை, மூச்சு காற்று கூட இவன் மேல் விடவில்லை, அவ்விடத்தை காலி செய்து விட்டான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தொடுக்கின்ற ஒவ்வொரு வினாக்களுக்கும் ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து தான் பதில்கள் சீடர்களிடத்தமிருந்து செல்லும், அவர்கள் சிவப்பணி ஆற்றுவார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி உங்களிடம் ஒன்றுமில்லை, அனைத்தும் அவனிடம் உள்ளது என்னும் அற்புதமான தத்துவத்தை இதுகாரும் இத்தகைய சிறுபுரையாக சித்தன் உரைத்து கொண்டிருத்தான் என்று அதன் சாராம்ச நிலைதனை அகத்தியன் உணர்த்தி. அற்புதமான இறை சபையை நாடி வந்து இறை சபையே கதி என்று தன் இல்லாலோடு சபையில் அமர்ந்திருக்கும் நற்சீடனே, சபையோடு தொடர்பில் சபைக்குள் சித்தனுடைய சீடனாக அமர்ந்திருக்கும் சீடனே, துவங்குக உமது சற்சங்க விழா.
ஓம் அகத்தீசாய நமக.